ammavin thendral tamilchannalுக்கு உங்கள் அன்போடு வரவேற்கிறேன். srilinga puranam பார்த்துட்டு வரோம். அந்த வரிசையில் ஜேஷ்டாதேவி வரலாறு, அதாவது மூதேவியோட வரலாறு. தேவர்களும் அசுரர்களும் அமிர்தத்துக்காக பாற்கடலை கடைந்த போது ஆலகால விஷத்தோடு ஒரு கன்னிகை தோன்றினாள். அவள் பெயர் ஜேஷ்டாதேவி எனப்படும் மூதேவி. அப்போது பாற்கடலில் தோன்றிய பலவற்றை பலர் விரும்பி எடுத்துக்கொண்டனர். ஆனால் ஜேஷ்டாதேவியை மட்டும் யாரும் ஏற்கலை, அவளை துரத்துறாங்க. இந்நிலையில் தேவர்கள் பிரபன் என்ற ஒருவனை படைத்து அவனுக்கு ஆசை வார்த்தை கூறி ஜேஷ்டியை மணக்க செய்தனர். பிரபன் ஜேஷ்டியை மணந்து கொண்டு அவளை வந்து நல்லவங்க இருக்கிற ஊருக்கு அழைத்து போறான். ஆனால் ஜேஷ்டா தேவிக்கு அவன் தங்கும் இடங்களில் தங்க முடியாமல் இருந்தது. எனவே லக்ஷ்மி நாராயணன் திருமணத்தால் போராமை கொண்ட இவள் கணவனையும் அவன் செல்லும் இடங்களிலெல்லாம் தங்க செய்யாமல் அழைச்சிக்கிட்டே கிளம்பிக்கிட்டே இருந்தான். இதனால் கோபம் கொண்ட பிரபன் அவகிட்ட கேட்கிறான், செய்கைக்கான காரியத்தை கேட்கிறான். அப்போது அவள் நல்லவர்கள் இருக்கும் இடங்களிலும் யாகம் முதலிய நல்ல காரியங்கள் நடைபெறும் இடங்களிலும் தான் இருக்க முடியாதென்பதை அவள் விளக்கினாள். அப்போதுதான் அவள் சுயரூபம் அவனுக்கு தெரிய வந்தது. எனவே அவளிடமிருந்து தன்னை கழற்றிக்கொள்ள விரும்பினான். அதற்காக அவன் ஒரு யுக்தி செய்தான். அவளிடம் அவளை பற்றி இப்போது தான் நன்கு அறிந்து கொண்டதாக கூறி அவர்கள் தங்குவதற்கு ஒரு இடத்தை கண்டு வருவதாக கூறி அவளை ஒரு குளக்கரையில் காத்து கிடக்கச் செய்து அவளை தனியே விட்டுவிட்டு புறப்படுகிறான். அப்போது அவள் தன் ஆகாரத்திற்கு வழி செய்யுமாறு கேட்டாள். அவன் பூஜை பூஜை செய்யாதவர்களுடைய பொருள் எல்லாம் அவளை சேர்ந்ததே என்று கூறி விடைபெறுகிறான். நெடுநேரமாகியும் அவன் திரும்பி வராதது கண்டு கணவரை தேடி புறப்பட்டாள் ஜேஷ்டாதேவி. வழியில் ஸ்ரீதேவியும் ஸ்ரீ விஷ்ணுவும் ஆனந்தமாக உரையாடி கொண்டிருப்பதைக் கண்டு ஓவென அழுது கொண்டு மாதவன் காலில் விழுகிறாள். நிகழ்ந்ததெல்லாம் எடுத்து கூறி அழுதாள் அவள். அவளுக்கு திருமால் ஆறுதல் கூறி அவள் கணவன் திரும்பி வரும் வரை ஒரு நிரந்தர இடத்தை காட்டினார். யார் ஒருவன் அவரை பூஜித்து ஆனால் ஈசனை நிந்தனை செய்வானோ அவன் வீட்டிலெல்லாம் அவள் தாராளமாக வாசம் செய்யலாம் என்றும் அவள் பொருள்களை புசித்து பசித்து ஆறி வரலாம் என்றும் கூறியும் சமாதானப்படுத்தினார். திருமால் கூறிய வண்ணம் தனக்கோரு இடத்தை தேடி சென்றாள் ஜேஷ்டாதேவி. இன்னமும் தன் கணவனை தேடி அலைந்து கொண்டிருக்கிறாள். அப்போது முனிவர்கள் ஜேஷ்டியை தன்னை நெருங்க விடாமல் இருக்க என்ன வழியை கடைபிடிக்க வேண்டும் என்று சூதரை கேட்டனர். அப்போது சூதர் சொன்ன பதில் கூறுங்க, கேளுங்க. மாதவனுடைய அரிய திருநாமமான அஷ்டாட்சரியை எவன் ஒருவன் பக்தியோடு ஜபித்து வருகிறானோ அவனிடம் ஜேஷ்டி ஒருபோதும் நெருங்க மாட்டாள். அந்த இடத்தில் லக்ஷ்மி வாசம் செய்கிறார் என ஒதுங்கி சென்று விடுவார். ஓம் நம சிவாய.